இது ஆச்சியின் இன்றைய சமையல். இன்றைக்கி சாம்பார், பூசணிக்காய் போட்ட சாம்பார், மஞ்சள் பூசணிக்காய். இதில் வந்து பூசணிக்காய், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு ஒரு மூணு விசில் வர வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் தாளித்து கொட்டிடணும். வெறும் பூசணிக்காய் மட்டும் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவும் காய் போடல. ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, சீரகம். ஓகேங்களா? தாளிக்கும் போது காட்டுறேன். கொஞ்சம் புளி ஊற்றி தாளிச்சிடணும். அப்போ தான் சா பருப்பு வேக வச்சேன் இல்லையா, சாம்பாருக்கு பருப்பு, பூசணிக்காய், பச்சை மிளகா, இஞ்சி, இது பூண்டு, சீரகம், தக்காளி, வெங்க ஒரு வெங்காயம், இதெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். தாளிக்கணும். அது இப்போ இன்றைக்கி லஞ்சு கட்டுறதுனால சரியாக காட்ட முடியல. இது வந்து கேரட்டு பீன்ஸு பொரியல். ஒரு ஆனியன் போட்டிருக்கேன், ரெண்டு வத்தல் போட்டு, கடுகு உளுந்த பருப்பு, ஆனியனு, வத்தல், ரெண்டு மிளகா வத்தல், கொஞ்சம் வே தண்ணியில் தெளித்து வெந்தோடனே தேங்காய் பூ போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இன்றைக்கி கொஞ்சம் லஞ்சு கட்டுறதுனால பாப்பாவுக்கு இன்றைக்கி வேலைக்கு ஸ்கூலு டீச்சர் வேலைக்கு போயிட்டா. அதனால் வந்து அவன் பையனை வேறு பார்த்துட்ருக்கணுமா, அதனால் எதையும் காட்ட முடியல. சும்மா முடிஞ்ச வரைக்கும் கடை கடன்னு காட்டிடுறேன். அதுதான் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டோன்னே ஒரு டூ மினிட்ஸ் கிளறிட்டு இறக்கி விட்ருங்க. இறக்கிடுங்க, நல்லாயிருக்கும். வெறும் வத்தல் தான் போட்டிருக்கேன் நான். வத்தல் போடலாம், இல்லை பச்சை மிளகா போடலாம். அவ்வளோதான், ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து சாம்பார் தாளிக்கிறதை காட்டுறேன். இது கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம். இது என் பேரனுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு பூசணிக்காய் போட்டு வச்சேன் இல்லையா, அது எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இது பருப்பு வேக வைக்கும்போது நெய் போட்டேன் நான். கடுகு வெடிச்சோன்னே ஆனியன், கடுகு வறுத்து ஆனியன் போட்டுருங்க. நம்ம வந்து தக்காளி வந்து பருப்புலேயே போட்டுட்டோம். இன்றைக்கி எந்த காயும் போடலை, வெறும் பூசணிக்காய் மட்டும் தான் போட்டோம். அதனால் நான் காயெல்லாம் போட்டால் வதக்குவேன். பூசணிக்காய் வந்து பருப்புலேயே போட்டாச்சு. இது வதங்கட்டும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. தாளித்து ஊற்றிட்டு இது நல்லா கொதிச்சோன்னே இறக்கிட்டு கொத்தமல்லி தழை போட்டுற வேண்டியதான்.